தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அக்கா அபிநயா அவர்கள் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நாம் தமிழ் கட்சியுடைய திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியுடைய தற்போதைய வேட்பாளருங்க. இவர்கள் குறித்து உங்களுக்கு கடந்த காணொலியிலும் பல இடத்துல நம்ம பேசியிருக்கோம். ஸோ பரிச்சயமான ஒரு நபருமே கூடங்க. ரொம்ப எளிமையாக வந்து குடும்ப பெண்ணாக இருந்த பொழுதிலுமே தொடர்ச்சியாக நாம் தமிழ் கட்சியுடைய அவர் ஆதரவு நிலைப்பாடுகள் எடுத்து எப்பொழுதும் பரப்புரையில் ஈடுபடுவார்கள். எளிமையாக மக்களிடம் வந்து சென்றடையக்கூடிய வகையில் வந்து பேசுவார்கள் அப்படிங்கிறத நம்ம பல காணொலியில் பேசியிருக்கோம். ஸோ இன்று இவர் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறார். எங்கன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா திருப்பூர் கேவிஆர் நகர் அப்படிங்கிற பகுதியில் பார்த்துட்டோம் அப்படின்னா வட மாநில இளைஞர்கள் வந்து போதையில ஒரு ஆசாமி ஒருவர் வந்து பாலியல் தொல்லை அப்படிங்கிறது ஒன்றாம் வகுப்பு சிறுமிக்கு, அதாவது பள்ளிக்கூடம் படிக்கின்ற ஒன்றாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு குழந்தைக்கு வந்து பாலியல் தொல்லை அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இது தெரிந்த உடனே வந்து அந்த பள்ளி ஆசிரியரிடம் வந்து தகவல் அப்படிங்கிறது போயிருக்குது. ஸோ அந்த பள்ளி நிர்வாகம் இதற்கான எந்த ஒரு தக்க நடவடிக்கையும் எடுக்கல அப்படிங்கிறதுனால உடனடியாக நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை இதை கவனத்தில் எடுக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே உடனடியாக போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. உடனடியாக போராட்டமும் நடத்தப்படுதுங்க. உடனடியாக அந்த வட மாநில அந்த ஆசாமி மீது வழக்கு அப்படிங்கிறது பதியப்படுகிறது. அவரை கைது நடவடிக்கையும் அவர்கள் மீது எடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த காரணத்தாலும் அதே போல பள்ளி நிர்வாகம் ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, அந்த குழந்தை இப்படி ஒரு விடயத்தை சொன்னதுக்கு பிறகும் அப்படிங்கிறத கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி, அதாவது அபிநயா அவர்கள் மீது வந்து ஆளும் அரசு வந்து ஒரு வழக்கு அப்படிங்கிறது பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இன்றைய தினம் இது வந்து மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டிய செய்தி. ஆனால் யாருமே இது குறித்து எந்த ஒரு காணொலியுமே பேசவில்லை. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக யாரும் காமிக்கவும் இல்லை. வட மாநில இளைஞர்களா இங்க இருக்கின்ற சக மக்களுக்கே வந்து பாதிப்புகள் இருக்கிறது அப்படின்னா இன்னர் லைன் பெர்மிட் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கின்ற ஒரு பக்கம் சூழல்ல இப்படி சிறுமிகளுக்கும் சின்ன சின்ன பசங்களுக்கும் இது போன்ற தொந்தரவுகள், இது போன்ற பாலியல் தொல்லைகள் வரும் பட்சத்தில் இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம தீவிரம் கொண்டு போய் சேர்க்கணும், இது எந்த அளவுக்கு மீடியா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்திருக்கு. ஆனால் எந்த ஒரு மீடியாவும் இதை குறித்து பெரியதளவில் பேசவே இல்லைங்க. ஸோ நாம் தமிழ் கட்சியுடைய மகளிர் பாசறை தான் இதை மெனக்கிட்டு முன்னெடுத்து இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரார்கள். அவர்கள் மீது வழக்கும் பதிவு வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவர் மீதுமே வழக்குகள் பதிகிறார்கள் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு அரசு நடக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருகிறது. ஸோ இது உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் மக்கள் இந்த காணொலி. இது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.